உங்க வீட்ல பெண் குழந்தை இருக்குன்னா இந்த வீடியோ வந்து டெஃபினட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போது. போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற செல்வ மகள் திட்டம் அப்படின்னு யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீம் வந்து நம்ம பார்க்க போறோம். இதுல இந்த ஸ்கீம்ல நீங்க சேர்ந்தீங்கன்னா டெஃபினட்டா சூப்பரான ஒரு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது என்ன செல்வ மகள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் JIYA CREATION சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த செல்வமகள் திட்டத்தை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஆர்டி போடுற மாதிரியா, ஸோ எப்படி அமௌண்ட் போடணும், எவ்வளோ டெபாசிட் பண்ணணும், எத்தனை இயர்ஸ் கழிச்சு மெச்சூரிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இந்த சிஸ்டத்தில் வந்து நான் சொல்ல போகிறேன். ரொம்பவும் பயனுள்ள சிஸ்டம். ஸோ இந்த செல்வமகள் திட்டத்தை வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு பாப்பா பிறந்திருக்கு, அதுக்கு ஒரு த்ரீ மந்த் ஒரு ஃபோர் மந்த் ஆகுது. இப்பயே நீங்க வந்து அந்த பெண் குழந்தைக்கு இந்த செல்வமகள் திட்டம் நீங்க வந்து போட்டுட்டீங்கன்னா டெஃபினட்டா வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஒரு பெரிய லம்ப் ஆஃப் அமௌண்ட் வந்து உங்க குழந்தைங்க வந்து கிடைக்கும். இதுல ஒரு மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செல்வமகள் திட்டத்துல நீங்க பணம் கட்டுறது வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் தான். பட் ஆனா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கழிச்சு நீங்க எடுக்கும் போது சிக்ஸ் இயர்ஸ்க்கான பணம் வந்து நீங்க கட்ட வேண்டியதுல அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து டெபாசிட்ல போய் விழுந்துகிட்டே இருக்கும். ஃபைனலா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கழிச்சு நீங்க எடுக்கும் போது ஃபுல் மெச்சூரிட்டியோட எடுக்கலாம். இந்த சிஸ்டத்துல உங்களுக்கு அதிகமான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதாவது ஒரே சிஸ்டம், அந்த சிஸ்டம் வந்து அதிகமா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஒரே சிஸ்டம் கேட்டீங்கன்னா அது போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய செல்வ மகள் திட்டம் தான். இந்த சிஸ்டத்துல எப்படி சேர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன குழந்தைங்க, அதாவது இந்த குழந்தைங்க வந்து ஒண்ணுல இருந்து பத்து வரையும் இருக்கணும் வயசு. அது ஒன்பது வயசுல இருந்தாலும் நீங்க சேர்ந்துக்கலாம். அதே மாதிரி ஒன்பது மாசத்துல இருந்தாலும் நீங்க வந்து இந்த சிஸ்டத்துல சேர்ந்துக்கலாம். இதுக்கு என்ன ப்ரொசீஜர்னா, அந்த குழந்தையோட அப்பா அம்மா, ஓகேவா? இப்ப அப்பா அம்மா இல்லைன்னா லீகல் கார்டியன் அவங்க மூலியமா இந்த திட்டத்துல வந்து சேரலாம். தென் வந்து வயசு ஒண்ணுல இருந்து பத்து வயசுக்குள்ள இருக்கணும். பதினோரு வயசுலாம் வந்து இதுல ஜாயின் பண்ண முடியாது. ஒண்ணுல இருந்து பத்து வயசு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இந்த சிஸ்டத்துல வந்து சேர்ந்துக்கலாம். தென் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருஷத்துக்கு மேக்சிமம் நீங்க ஒன்றரை லட்சம் வரையும் இந்த சிஸ்டத்துல வந்து பே பண்ணலாம். மேக்சிமம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து இந்த சிஸ்டத்தோட ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வருஷம். இப்போ ஒன்றரை லட்சம் நீங்க மாசத்துக்கு மேக்சிமம் கொடுக்கலாம். ஒன்றரை லட்சங்கிறது அதிகபட்சம். நீங்க ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கலாம், இல்லை பத்தாயிரம் கொடுக்கலாம். உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப. எனக்கு வருமானம் கம்மியாக தான் சார் இருக்கு, நான் ஒரு மாசம் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க மினிமம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபா கட்டலாம். மாசம் வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபா வரும், அப்படி கூட நீங்க கட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த சிஸ்டத்துல டோட்டலா வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ், அதாவது இருபத்தி ஒரு வயசு முடியும் போது உங்களுடைய குழந்தைகள் வந்து டைரக்டா இந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். ஓகே ஃபைன். இப்ப நீங்க ஒரு த்ரீ மந்த் பேபிக்கு இந்த சிஸ்டம் வந்து போடுறீங்க, ஓகேவா? ம் சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு சிம்பிள் ஒரு கால்குலேஷன் போடுமே. ஒரு பிறந்த குழந்தைக்கு நீங்க வந்து மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் போடுறீங்க, ஓகேவா? மந்த்லி எவ்வளோ போடுறீங்க? ஒன்லி தௌசண்ட் ருபீஸ் போடுறீங்க.
இது டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். எப்படி? பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். ஓகேவா? ஆனா நீங்க ஆஃப்டர் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ், அந்த குழந்தைக்கு இருபத்தி ஒரு வயசு கம்ப்ளீட் ஆனோடனே நீங்க எடுக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபா இருக்கும். அதாவது பதினஞ்சு வயசு வரையும் தான் நீங்க கட்டுவீங்க அந்த ஆயிரம் ரூபா. பட் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தோரு வயசு, இந்த ஆறு வருஷத்துக்கு நீங்க கட்ட வேண்டியதே இல்லை. பட் அதுதான் இதுல ஒரு ஹைலைட்டு. அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு கட்டுவீங்க, ரிமைனிங் ஆறு வருஷத்துக்கு கட்ட வேண்டியதில்லை. But at last twenty one இயர்ஸ்ல வந்து நீங்க ஃபைனல் மெச்சூரிட்டியா மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் எடுக்கலாம். இதுல வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் பர்சன்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இது one of the best scheme. அதாவது அதிக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்கீம்லேயே வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல செல்வமகள் திட்டம் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து ஒரு பெஸ்ட் ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து எல்லாருமே வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் தெரியுது, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். ஸோ இந்த செல்வமகள் திட்டத்துல டோட்டலா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தையோட திருமண வயது, அதாவது சாரி ஒரு குழந்தையோட இல்ல, ஒரு பெண்ணோட திருமண வயதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருபத்தோரு வயசு ஆக்கிட்டாங்க. அந்த இருபத்தோரு வயசுல ஒரு மேரேஜ் ஆகிறதுக்கான ஒரு செலவு அவர் நம்ம திடீர்னு புரட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்க monthly monthly thousand rupees pay பண்ணிட்டு வரும்போது அட்லாஸ்ட் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல வந்து ஒரு லம்ப் ஆஃப் அமௌண்ட் கிடைக்குன்னா ஒரு மேரேஜுக்கு ஒரு உதவியா இருக்கும். ஸோ அப்படிங்கிற அந்த நோக்கத்துல வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு எத்தனை சைல்டுக்கு போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு சைல்டுக்கு போடலாம். ரெண்டு பெண் குழந்தைக்கு இந்த ஸ்கீம் வந்து நீங்க போடலாம். மூணாவது பெண் குழந்தைங்களாம் அந்த போக முடியாது, போட முடியாது. ரெண்டு குழந்தைகள் கொடுக்கறதே பெரிய விஷயம் தான். தென் இந்த ஸ்கீம்ல ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு டிஃபர் ஆயிட்டே இருக்கு. வருஷம் வருஷம் மாறும், இல்லை டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் மாறும். பட் இந்த ஸ்கீம்ல நீங்க சேரும் போது என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுதான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த ஸ்கீம்ல சேர்றதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா கார்டியனோட ஆதார் கார்டு வேணும், போட்டோ வேணும். அதே மாதிரி பிள்ளையோட Aadhaar card, passport size photo மூணு வேணும். இதெல்லாம் கொடுத்துட்டு minimum two fifty rupees two fifty rupees கொடுத்து நீங்க இந்த ஸ்கீமை வந்து நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஸ்கீம் நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தபால் நிலையம் போஸ்ட் ஆஃபீஸ்ல நீங்க நான் சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ், லீகல் கார்டியன் இல்ல அப்பா அம்மா அவங்களுடைய ஆதார் கார்டு போட்டோ, அதே மாதிரி உங்க குழந்தையோட ஆதார் கார்டு போட்டோ இது எடுத்துட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ் நீங்க கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்க மந்த்லி வந்து எவ்வளவு நீங்க போட போறீங்க அப்படிங்கிறதையும் வந்து பிளான் பண்ணிட்டு போங்க. Because one of the best scheme. So உங்களுடைய பெண் குழந்தைக்கு மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அதை பேமெண்ட் கட்டிக்கிட்டே வரீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த குழந்தைக்கு இருக்கு அப்படின்னா அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்க டோட்டல் அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய சில ப்ரொசீஜர் இருக்கு, அந்த ப்ரொசீஜர் படி டோட்டல் அமௌண்ட்டை நீங்க கிளைம் பண்ணிக்கலாம்.
ம், அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ், அதாவது நார்மல் எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி இல்லாமல் வேறு ஏதாச்சும் நார்மல் எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து நீங்கள் அதை கிளைம் பண்ணிக்கலாம். தென் இது இன்னொன்று ஒன்று, இதை எயிட்டீன் அந்த குழந்தையோட எயிட்டீன் இயர்ஸ் வரையும் இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் தான், அதாவது கார்டியனோ அப்படி இல்லைன்னா அப்பா அம்மா தான் நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியும். ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ் என்ன பண்ணும், அந்த கொ- அவன் அந்த பெண் குழந்தை வந்து டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ் போய் கேஒய்சி அப்டேட் பண்ணணும். கேஒய்சி அப்டேட் பண்ணிட்டு அவங்களுடைய ப்ரூஃப் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஃபர்தராக வந்து அவங்களே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி அவங்க வந்து மாற்றிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் இது இருக்கு. ஆஹ் இந்த scheme one of the best scheme, இந்த செல்வமகள் திட்டம். இந்த ஸ்கீம்ல வந்து பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஸ்கீம்னு என்னன்னு தெரியாம சில பேர் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Because நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு சூப்பரான திட்டம் அஹ் பெண் குழந்தைகளுக்காக கொண்டுட்டு வந்திருக்கு. ஸோ அப்படிங்கிற போது அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கவர்மெண்ட்ல இருக்கு. நம்மளுடைய சேனல்ஸ்ல இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட Insta page, Facebook page and YouTube page மூணுத்துலேயுமே வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலரா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு நம்மள ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை நான் வந்து மீட் பண்றேன். Until then it's bye from உங்கள் ஜியா. டாடா, பை பை.